தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Dharmasthala issue பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் கவர் பண்ணிட்டு இருக்கோம்ல. ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப பெக்யூலியராக இன்றைக்கான கான்டென்ட் அமைய போகுதுங்க. ஏன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத பல விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் அரசில் இருக்கவங்க ஏங்க அதெல்லாம் இப்பயே பேச முடியுமா, வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீப காலமாக இந்த dharmasthala இஷ்யூ சார்ந்து ஒரு ரெண்டு விஷயம் பயங்கரமாக பரவுச்சு. ரெண்டுமே ரூமர் தான். ஏன்னா அது கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் ரூமர் தான் சொல்லணும். இந்த மொதல் ரூமர் என்னென்னா, இந்த விசில் ப்ளோவர் இருக்கார்ல, இவர் தமிழ்நாட்டில் இருக்கிற சில பேர் சந்திச்சதாகவும் அவங்க கேட்டுக்கிட்டதின் பேரில் தான் இங்கே வந்து ஒரு அப்ரூவராக மாறுற மாதிரி நாடகம் போடுறாரு. இங்கே அவரே வந்து ஏதோ சில ஹியூமன் ரிமைன்ஸ்லாம் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து பாருங்க நான் தான் புதைச்சேன் அந்த இடத்துல, இப்போ இங்கே கிடைச்சதா, இதே மாதிரி நிறைய கிடைக்கும் பாருங்க தோண்டுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு சிலர் தான் இதுக்கு காரணன்ற மாதிரி ஒரு ரூமர். இதை மனசில் வச்சுக்கோங்க. இன்னொரு ரூமர் என்னென்னா, SIT இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பல பேர் இதை பற்றி அந்த களத்திலிருந்து பேசுகிறாங்க. அவங்க போயிட்டு ஃபுல்லாக இன்டர்வியூஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூஸ் எடுக்கிற ஆட்களுக்கு இன்னும் நிறைய தெரியும். அப்போ அந்த யூடியூபர்ஸ்க்கு இந்த கேஸை பற்றி நிறைய உண்மைகள் தெரிஞ்சிருக்கலாம். அதனால் அவங்கள விசாரித்தா இன்னும் கொஞ்சம் உண்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வழக்கை ஃபர்தராக கொண்டு போக அவங்களோட இன்புட்ஸ் காரணமாக அமையலான்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ்க்கு நோட்டீஸ் SIT இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறதா இந்த ஒரு தகவலையே வெளியிட்டாங்க. ஓகேவா? இது ரெண்டு தகவல் மட்டும்தான் உறுதிப்படுத்தப்படலை. ஓகே, SIT ஆஃபீஸர் ஒரு தேசிய ஊடகத்துக்கு அவர் சில விஷயங்களை விளக்கமாக கொடுத்துருக்காருங்க. ஏன்னா dharmasthala வை பொறுத்த வரைக்கும் உண்மை ஒரு ஒன்று இருக்கும், ஆனால் சுற்றி ஓராயிரம் விஷயங்கள் நிறைய கலப்பப்பட்டுட்டு இருக்குல்ல, அது மார்க்க சம்மந்தமான விஷயம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கா. இது விட்டால் இன்னும் பெரிய புயலாக மாதிரி எங்கே வேணாலும் போய் முடிஞ்சிடும். அதனால என்னவோ அந்த தேசிய ஊடகத்துக்கு ஒரு SIT ஆஃபீஸர் பேசியிருக்காரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த விசில் ப்ளவர் இருக்கார்ல, அவரை நாங்கள் இன்னும் நல்லா தாங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் சொல்கிற விஷயங்களை தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம், கேட்போம். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவரால் தான் எல்லாருமே இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் அவர் சொல்கிறத நாங்கள் கேட்டு தான் ஆகணும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சில பேர் அவர் சந்திச்சதாகவும் அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த விஷயத்தை கிளப்பி விட்டதாகவும் சில தகவல்கள் எங்களுக்கே வந்துச்சு. அதாவது இந்த ரூமரை எங்கள் காதுக்கே வந்துச்சு, அந்த விஷயம் ஊடகங்களுக்கு வந்த மாதிரியே. ஆனால் அதை பற்றிலாம் எங்களுக்கு எதுவும் பெருசாக தெரியாதுங்க, அதை பற்றி கேரும் கிடையாது, எதுக்கு நாங்கள் அதை பற்றி கேர் பண்ணுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வழக்கு சம்மந்தப்பட்டது எது, அவர் சொல்கிற இடங்களில் மனித எச்சங்கள் இருக்கா இல்லையா, அப்படி இருந்துச்சுன்னா அதை டிஎன்ஏ மேட்ச் பண்ணி அவர் சொல்கிற மாதிரி பெண்களை இது போல் எதனா பண்ணியிருக்காங்களா, இதைத்தான் நாங்கள் கண்டுபிடிக்கணுமே தவிர அதை விட்டு அவர் யார்கிட்ட போய் பேசிட்டு வந்தார், என்ன பண்ணிட்டு வந்தார், இதெல்லாம் எப்படிங்க எங்களுக்கு தெரிய வர இப்போ அந்த கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க SIT ஆஃபீஸர். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு, எங்களுடைய டியூட்டி என்ன? செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இந்த செக்ஷன் படி பார்த்தீங்கன்னா அவருக்கான ப்ரொடெக்ஷனை ஃபுல்லாக கொடுத்து அவர் சொல்கிறத நாங்கள் கரெக்டாக பண்ணணும். தோண்ட சொல்கிற இடத்துல நாங்கள் தோண்டணும். அதை நாங்கள் மாட்டோம்னு சொன்னால் தான் தவறு. இது வரைக்கும் நாங்கள் தோண்டிட்டு இருக்கோம்ல, கரெக்டாக போயிட்டுருக்கல, அப்போ நாங்கள் கரெக்டாக தானே ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஏன்னா SIT மேலே சில பேர் கரை பூச ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க அப்படி இப்படின்னு. அதெல்லாம் அவங்க காதுக்கு போகாமல் இருக்கும். ஓகே, நாங்கள் முதல்ல இந்த வெராசிட்டி, அதாவது அந்த விசில் பவர் முன் வச்ச கிளைம்ஸ் இருக்குல்ல, நான் இங்கே இவ்வளோ வருஷம் வேலை பார்த்தேன், வேலை பார்க்குறப்ப இவ்வளோ பிணங்களை என்ன புதைக்க சொன்னாங்க, எரிக்க சொன்னாங்கன்ற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் அவர் கை காட்டுற இடங்கள் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தோட உண்மைத்தன்மை இருக்குல்ல, அதை அவங்க செக் பண்ண போகிறாங்களாம். அதை அவர் சொல்லிட்டாரு. இதைத்தான் எதிர்கட்சிகளை பல பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை SIT ஆஃபீஸர் இப்போ பண்ண போகிறதா அவங்களே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குல்ல, இவர் விசில் ப்ளோவர் பற்றி மட்டும் கிடையாது, இவரை மாதிரியே நானும் இது போல் நேரில் புதைக்கிறத பார்த்தங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க பாருங்க ஒரு ரெண்டு மூணு பேர். அவங்க சார்ந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நாங்கள் கேதர் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த அஜித்குமார் கொலை வழக்கு இருக்குல்ல, நிக்கிதா அந்த நகையை திருடினதா சொல்லி அதுக்கப்புறம் அவரை அடிச்சே சாகடிச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த அஞ்சு பேரை கம்பி எண்ணெய் விட்டு இவ்வளோ விஷயம் போச்சு பாருங்க. அங்கே என்ன முதல் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டுச்சு? ஒருத்தவங்க நகைக்காரன்னு சொல்கிறாங்கன்னா அந்த குற்றச்சாட்டு முதல்ல உண்மையா பொய்யா, இதை கண்டுபிடிக்கிறது தான் பிரைமரி வேலையாக இருக்கணும்னு ஒரு பெரிய விஷயம் ஒன்று வந்து வெளிக்கொணரப்பட்டுச்சா? கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இந்த விஷயமும். இப்போ இது தப்பு நடந்திருக்கிறத நான் பார்த்தேன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிற விஷயத்தை முதல்ல கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நாம இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கணும்னு SIT தரப்பில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விட்னஸஸ் மற்றவங்க சார்ந்து நாங்கள் இதுக்கப்புறம் ஃபுல்லாக விசாரிக்க போகிறோம். இது வரைக்கும் எந்த யூடியூபருக்கும் நாங்கள் நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முதல்ல வெளியான அந்த ரூமர் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சா? ஏன்னா SIT தான் கன்ஃபார்ம் பண்ணணும், ஆமாங்க நோட்டீஸ் அமைச்சிருக்கோம், கூப்பிட்டுருக்கோம் விசாரணைக்கு அப்படின்ட்டு. இவங்களே இல்லைன்னு சொல்கிறப்ப எத்தனை பேர் அதை அடிச்சடிச்சு ஆமாம் ஆமாம் அவங்க அமிச்சாங்கன்னு சொல்ல முடியும்? ஸோ அது ரூமருன்றது இங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Sir right. இந்த கிராம பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குல்ல, இதில் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்கள யார் யார், அந்த அஃபிஷியல்ஸ் நாங்கள் ஃபுல்லாக இப்போது விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர்ற வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க SIT. இதில் அவங்கள உயிரோடு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ கொஞ்சம் வயசானவங்க, இப்போ ரொம்ப வயசாகிருப்பாங்க, அவ்வளோதான் சேஞ்சு. பட் அவங்கள உயிரோடு இருக்கிறதா தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அவங்ககிட்ட நாங்கள் பேசணுவாங்க. ஏன்னா அந்த விசில் ப்ளோவர் சொல்கிற விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றதை அவங்ககிட்ட பேசினா தெரிஞ்சிரும்ன்றாங்க. இது கூடவே nineteen ninety four to two thousand fourteen இந்த இடைப்பட்ட காலப்பகுதி இருக்குல்ல, இங்கே இந்த dharmasthala ல போலீஸ் ஸ்டேஷனில் யார் யாரெல்லாம் டியூட்டியில் இருந்தாங்க இந்த ஜூரி செக்ஷனில், அந்த போலீஸ் ஆஃபீஸர் சார்ந்த டேட்டாவை நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுமக்களே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். SIT இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏன்னா எவ்வளோ மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாச்சு, எவ்வளோ பேரை போலீஸார் ரெஸ்கியூ பண்ணாங்க, எதெல்லாம் அப்படியே ஃபைல் க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு தீர்வே இல்லாமல், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா முன்னாள் அதிகாரிகளோட உதவி கண்டிப்பாக தேவை. ஸோ அந்த போலீஸ்காரங்களையும் நாங்கள் கண்டுபிடிச்சி விசாரிக்க ஆரம்பித்தா இன்னும் பல உண்மைகள் வெளியே வரலாங்க அப்படின்னு SIT ஆஃபீஸர் அந்த தேசிய ஊடகத்துக்கு சொல்லியிருக்காரு. தேசிய ஊடகத்துக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டீங்க. அடுத்து SIT சோர்ஸ் தகவல் என்னென்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில போலீஸ் பர்சனல் இருக்காங்களே, அவங்க கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. முதல்ல சொன்னது இதுக்கப்புறம் பண்ண போகிறோன்னு, ஆனால் இன்பிட்வீன் கேப்லேயே அங்கே முன்னாடி டியூட்டியில் இருந்த சில போலீஸ்காரங்களே இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அவங்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்களாம். அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்களாம் சில போலீஸ்காரங்களோடது, இங்கே ஒர்க் பண்ணவங்க மாதிரி டியூட்டி பார்த்தவங்க. இந்த விஷயம் இப்போ சோர்ஸ் மூலமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுங்க மக்களே, இந்த மற்ற விட்னஸ் இருக்காங்களே அவங்கள SIT கொஸ்டின் பண்ணுற மாதிரியே இந்த ஜூரி செக்ஷனில் இதுக்கு முன்னாடி டியூட்டி பார்த்த போலீஸ்காரங்க கிட்டேயும் அதே போல் தான் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்க. இதில் எந்த சேஞ்ச் வரும் நடக்காது, இதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. ஓகே, இந்த விசில் ப்ளோவர் நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில் சில மனித எச்சங்களை கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் தான் இந்தியா திரும்பி பார்த்துச்சு, என்ன ஏதோ தோண்டி கையிலேருந்து இது போல் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு, இதுக்கப்புறம் நிறைய இடங்கள் நான் சொல்கிறத தோண்டிங்கன்னா உங்களுக்கு பிரேத எச்சங்கள் கிடைக்கும்லாம் சொல்கிறாருன்னு எல்லாரும் அப்போ தான் திரும்பி பார்த்தோம். அப்போ ஒரு ஸ்கல் ஒன்று கொண்டு வந்தாருங்க, ஒரு மண்டை ஓடு ஒன்றுத்த. ஆக்சுவலாக இந்த மண்டை ஓடு இருக்குல்ல, இதை SIT இப்போ எக்ஸாமினேஷனுக்கு உட்படுத்த போகிறாங்களாம். இது இப்போ கன்ஃபார்ம் நியூஸாக வெளியே வந்துருச்சு, அதை எக்ஸாமின் பண்ண போகிறாங்களாம். ஏன்னா அதை எக்ஸாமின் பண்ணால் அது யாரோட மண்டையோடு, ஆணோடதா பெண்ணோடதா, இல்லை அந்த பகுதியை சார்ந்தவங்களா இல்லை அந்த பகுதியை சாராதவங்களா ஏதாவது தெரிஞ்சிடல, அதனால் அதை இப்போ எக்ஸாமின் பண்ண போகிறாங்களாம். ப்ரோ தோன்றதை விட்டு எதுக்கு இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே, கான்டாக்ட் முடிகிற வரைக்கும். ஏன்னா தோன்ற வேலை நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப இதெல்லாம் பண்ண முடியாது. என்ன சொல்ல வரேன் புரிஞ்சிச்சா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சில சோர்ஸ் தகவல் என்ன சொல்லுதுன்னா, அந்த மண்டையோடு விசில் ப்ளோவர் கொண்டு வந்த அந்த மண்டையோடு ஒரு ஆணுக்கு சொந்தமானதாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆண் பிரேதத்தோடு தான் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா இந்த கேஸ் ரொம்ப பெருசாக ஸ்டபனாலாம் போகாதுங்க, புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் அஃபிஷியல் ரிப்போர்ட் இன்னும் பப்ளிஷ் பண்ணப்படலை. அந்த ஸ்கல்லை இதுக்கப்புறம் தான் எக்ஸாமின் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க தவிர இது ஆணோட மண்டையோடு பெண்ணோட மண்டையோடு எந்த ஒரு விஷயமும் அஃபிஷியலாக ரிவீல் பண்ணப்படல. ஸோ அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு முன்னாடி இது போல தகவல்கள் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, கர்நாடக உள்துறை அமைச்சரான பரமேஸ்வரா அவர்கள் இப்போ அவரோட தலை தான் உருண்டுகிட்டு இருக்கு அந்த ஸ்டேட்டில். ஏன்னா இதுக்கு ஃபுல்லாக அவர் தானே பதில் கொடுக்கணும். கர்நாடக சட்டப்பேரவை இருக்குல்ல, அங்கே போனவர் ஃபுல்லாக விளக்கம் கொடுத்துருக்காருங்க இந்த கேஸ் பற்றி நிறைய விஷயம். ஆக்சுவலாக நிறைய பேர் ஒரு பயத்தில் இருந்தீங்களே, என்ன ப்ரோ இந்த கேஸ் கொஞ்சம் திசை மாறுற மாதிரி இருக்குது, மொத்தமாக அவன் முடிச்சு விட்றாங்க போல இருக்கே அப்படின்னு பல பேரை நம்புனீங்களே. பயம் வேண்டாம் மக்களே. ஏன்னா அசம்பிளியில் பேசியிருக்கிறத பார்க்குறப்ப சரி இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் கொண்டு போவாங்க போல இருக்கு பெருசாக அப்படி தான் நம்பிக்கை வருது. அப்படி என்னென்ன பேசியிருக்காருன்னு சொல்கிறேன். அந்த மண்டையோடு இருக்கு பாத்தீங்க, நம்ம இதுக்கு முன்னாடி சோர்ஸ் மூலமாக சொன்ன விஷயம், அந்த விசில் ப்ளோவர் கொண்டு வந்தது. அந்த மண்டையோட ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி, இந்த எஃப்எஸ்எல்னு சொல்லுவாங்க, அதுக்கு SIT அனுப்பிச்சாச்சுன்ற விஷயத்த அமைச்சரை உறுதிப்படுத்திருக்காரு. இவர் சொன்னதுக்கப்புறம் டவுட் வேணாம், ஸோ அதை எக்ஸாமின் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சாச்சு. இது வரைக்கும் இந்த எக்ஸிமேஷன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. அந்த விசில் ப்ளோவர் எந்தெந்த இடங்களை கை காமிச்சாரோ அந்த இடங்களெல்லாம் தோண்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அது புதுசாக எதனா இடங்களை கை காட்டுறாருன்னா அங்கே தோன்ற வேலை ஆரம்பிக்குமா இல்லையானதை பற்றி அவர் மென்ஷன் பண்ணலை. பட் இது வரைக்கும் சொன்ன இடங்களை தோண்டி முடிச்சாச்சுன்றாரு. இந்த SIT ப்ரொசீடிங் இருக்குது பார்த்தீங்களா, இதில் அடுத்த கட்டமாக இன்வெஸ்டிகேஷன் இந்த விஷயத்தை அவங்க பண்ணுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த எஃப்எஸ்எல் ரிப்போர்ட் இருக்குல்ல, ஸோ இதுக்கப்புறமா மேற்கொண்டு நம்ம தோண்டலாமா வேணாமான்ற முடிவை SIT ஆஃபீஸர்ஸ் தான் எடுப்பாங்கன்னு அமைச்சரே தெளிவு பெற சொல்லிட்டாரு. எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த எஃப்எஸ்எல் ரிப்போர்ட் இருக்குல்ல, இவங்க அமைச்சிருக்க சாம்பிள்ஸ்லாம் இது வரைக்கும் தோண்டி எடுக்கப்பட்டது அந்த ஸ்கல் எல்லாத்தோட சாம்பிள்ஸு, இது எல்லாம் சார்ந்து எஃப்எஸ்எல் ஒரு முடிவுக்கு வரணும், இந்த ஃபாரன்சிக் லெபார்டரி ஒரு முடிவுக்கு வரணும். அவங்க அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண பிற்பாடு அதை பார்த்துட்டு சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம தோண்டோ வேணான்ற முடிவை SIT எடுப்பாங்களாம். இதை அமைச்சர் இப்போ கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் இப்போதைக்கு தோண்டுதல் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக்கிற மக்களே, இதைத்தான் அமைச்சர் அவர்களும் அசம்பிளியில் சொல்லியிருக்காங்க. சரி ரைட்டு, இந்த ஸ்கெலட்டன் இருக்குல்ல, அது இந்த தோண்டுதல் பணியின் போது ஒரு இடத்துல கிடைச்சதாகவும் இன்னொரு இடத்துல சில எலும்புக்கூடுகள் கிடைச்சதாகவும் அமைச்சரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. நாம் இதுக்கு முன்னாடி வீடியோஸை சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு இடங்கள் வரைக்கும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு தகவலாக சொன்னோம்ல, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அசம்பிளியில் அமைச்சரே சொல்லிட்டார். இது இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல, அந்த ஸ்கெலட்டன் அப்புறம் அந்த போன் ரிமைன்ஸு, இது கூட சேர்த்து அந்த ஸ்கல் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் தான் நாங்கள் எஃப்எஸ்எல் காமிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. முதல்ல ஸ்கல்லு மட்டும்னு இன்ஃபோ வெளியே வந்துச்சு, இப்போ எல்லாமே சேர்த்து எஃப்எஸ்எல் காமிச்சாச்சு. ஸோ டிஎன்ஏ அனாலிசிஸ் இருக்குல்ல, இது கூடவே சாயில் சாம்பிள்ஸை நாங்கள் அமைச்சிருக்கோம், அது சார்ந்த அனாலிசிஸாக நடக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் SIT ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு இருக்காரு அமைச்சர். இது கூடவே கட்சி சார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாருங்க, எதிர்கட்சிகள் சார்ந்தும். இந்த பாஜக தலைவர்கள் இருக்கீங்களே, உங்களுக்கு வேறு வேலை இல்லையாங்க, எதுக்காக நீங்கள் ஸ்கிரிப்டட் ஸ்டேட்மெண்ட்ஸை இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயத்தை அரசியலாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவர் அசம்பிளிலே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கோர்ட்டு தான் விட்னஸ் ப்ரொடெக்ஷனை அந்த விசில் ப்ளோவருக்கு கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் இல்லை கோர்ட்டு தானே கொடுத்துச்சு. ஸோ அவரை போய் இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுல எப்படிங்க சரியாக வரும்? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அது ஒரு நல்ல ஆப்ஷனே கிடையாது. ஏதோ அவரை பிடிச்சி விசாரிங்க, அவர் தான் குற்றவாளியை பொய் சொல்கிறாரு, சதி மதம் மாற்றம் எதோ சொல்கிறீங்களே, எந்த முகாரத்தில் வச்சு அதெல்லாம் நாங்கள் பண்ண முடியும்? கோர்ட்டே விட்னஸ் ப்ரொடெக்ஷனை கொடுத்துருக்கு, அதெல்லாம் நல்ல ஆப்ஷன் கிடையாதுன்னு இவர் கை வச்சிட்டார். அது கூடவே ஆரம்பத்தில் இந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணோம்ல, அப்போ பாஜக தான் அதை welcome பண்ணிச்சு, ஆஹா ஓஹோன்னு SIT சார்ந்து பேசுனது அவங்க தான். ஆனால் இப்போ அவங்க ஒரு மாதிரி பெருசாக அழுதுகிட்டு இருக்காங்க எஸ்ஐடியை பார்த்து. dharmasthala வோட மரியாதை இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் அதிகமாக தான் மாறப்போகுது, ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு தயங்குறீங்க அப்படின்றாரு பாஜக பார்த்து. புரியல மக்களை, தெளிவாக சொல்கிறேன். இப்போ dharmasthala ல ஃபுல்லாக தேடி முடிச்சிட்டாங்க, தோண்டிட்டாங்க, எல்லா இடங்களும் தோண்டிட்டாங்க. அந்த விசில் ப்ளோவர் சொல்கிற மாதிரி ஒரு குற்றம் அங்கே நடக்கலன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆகிடும் அதுக்கப்புறம். ஏன்னா இந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும்னா அவர் சொல்கிற மாதிரி பெண்களோட பிரேதங்கள் அடுத்தடுத்து கிடைக்கணும், அந்த மனித எச்சங்கள்லாம். அது கிடைக்காம அந்த கேஸ் ஸ்ட்ராங்கே ஆகாதுங்க. ஸோ இதை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்காம இருக்கல வழக்கு. இது போல ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா, கேஸ் ஸ்ட்ராங்காகவும் போயிடுச்சு அப்படின்னா, இந்த dharmasthala மேலே இருக்க பக்தரோட மரியாதை இருக்கலாம், அது இன்னும் அதிகமாகும். ஸோ dharmasthala வோட ஒட்டுமொத்த மாண்பும் பெருசாக தாங்க போகும். இது ஏதோ சீர்குலைக்க நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காம நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு மினிஸ்டர். இது கூட சேர்த்து இன்னொரு விஷயமா சொல்கிறாரு, ஒருவேளை இங்கே ஏதாவது குற்றம் நடந்திருந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருப்பாங்களே, அவங்களுக்கு நாங்கள் நீதியை பெற்று கொடுத்தே தீர்வோன்னு இதையும் சொல்லியிருக்காரு அசம்பிளியில். ஸோ நாம ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மைண்ட் செட்டில் இருக்க மாதிரி கவர்மெண்ட்டும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மைண்ட் செட்டில் இருக்கிறது தெளிவாயிடுச்சா? Okay right. இதுக்கப்புறம் அல்டிமேட்டாக என்ன சொல்கிறார் மினிஸ்டர், கவர்மெண்ட்டு எந்த இன்டென்ஷனும் கிடையாதுப்பா, யாரோ ஒருத்தரை பாதுகாக்கணும் காப்பாற்றணும் இதெல்லாம் எந்த இன்டென்ஷனும் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் ஜஸ்ட்டு இந்த விசாரணை உரிய முறையில் நியாயமாக நடக்கணும், அதை மட்டும் தான் நாங்கள் விரும்புகிறோம். மற்றபடி யாரை காப்பாற்றணுன்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எல்லாருமே வெயிட் பண்ணுவோம், நான் உட்பட நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இதில் அரசியல் படுத்தாமல் நாம் எல்லாம் காத்திருந்தால் மட்டும்தான் உண்மைகள் வெளியே வரும். அதை விட்டு இதை பொலிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் வேலைக்கு ஆகாதுங்க அப்படின்னு அமைச்சர் ஆதங்கப்பட்டு பேசியிருக்கார் அசம்பிளியில். எந்த அளவுக்கு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது பார்த்தீங்களா அசம்பிளியில் இந்த விவகாரம். ஓகே, இப்போ சோர்ஸ் மூலமான வெளியாட்டிருக்க தகவல்கள் என்ன தெரியுமா? SIT இந்த எக்ஸ்கவேஷன் சார்ந்த வேலைகளை நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குல்ல, அந்த ரிசல்ட்லாம் எஃப்எஸ்எல்லேருந்து வந்த பிற்பாடு தான் எக்ஸிமேஷன் சார்ந்து அவங்க தொடங்கலாமா வேணாமான்ற முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. இப்படியே போச்சுன்னா இந்த இன்டீரியம் ரிப்போர்ட் இல்லை, ஃபைனல் ரிப்போர்ட்டே சீக்கிரம் வந்துடும் போல இருக்கு. விவகாரம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. சரி ப்ரோ, அது வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க இவங்க? காத்துக்கிட்டு சும்மா இருக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க, பட் அதுக்குன்னு சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த டைமில் என்ன பண்ண போகிறாங்க எஸ்ஐடினா, இந்த விசில் ப்ளோவரோட நரேட்டிவ்ஸ் இருக்குல்ல, இது வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் அது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ண போகிறாங்களாம். எல்லாம் சார்ந்து வெரிஃபை பண்ண போகிறாங்களாம். இதுக்கு இடையில தான் இந்த கிராம பஞ்சாயத்து ஆஃபீஸர்ஸ் முன்னாடி இருந்தவங்க அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறது, அப்புறம் ஜூரி செக்ஷன் முன்னாடி டியூட்டி பார்த்துருந்த போலீஸ் அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறது, இது எல்லாம் இந்த இன் பிட்வீன் கேப்ல நடக்க போகுது. மினிஸ்டர் லக்ஷ்மி ஹெபால்கர் இவங்க ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க, அதையே நான் சொல்லிடுறேன். ஏன்னா சின்ன விஷயம்லாம் அரசியலோட தாக்கத்தை எதுவும் பண்ண முடியாது, அதில் கண்டிப்பாக நீக்கமாக நிறைஞ்சிருக்கும். இது இவ்வளோ பெரிய விஷயமாச்சு, அரசியல் புயலாக பெருசாக அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு ஒரு ஒரு முறையும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, dharmasthala இது ஒரு நம்பிக்கைக்கான அடையாளத்திற்குரிய நிலம்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஏன்னா கோடிக்கணக்கான பக்தர்கள் dharmasthala கோயிலில் போய் தங்களோட பாதத்தை பட வைக்கணும்னு அவ்வளோ தவமா தவம் இருப்பாங்க. அப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரிய ஸ்தலம் இது. இதை நான், சிஎம், மினிஸ்டர்ஸ், மக்கள், நீங்கள் எல்லாருமே மதிக்கிறோம், பெருசாக மதிக்கிறோம் தர்மஸ்தலாவை. அவ்வளோ ஏன் நம்ம முதலமைச்சர் வருஷா வருஷம் மஞ்சுநாதரை தரிசிக்கிறதுக்காக இங்கே வருவார். அப்பேற்பட்ட ஒரு மாண்புக்குரிய ஒரு புனித தலம் தான் இந்த dharmasthala கோயில். இந்த கோயிலுக்கு எதிராக யாராவது அவதூறு பரப்புனீங்கன்னா அரசு பார்த்துட்டு சும்மா இருக்காது, அவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுப்போன்னு இவங்க வார்ன் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா கவர்மெண்டோட நிலைமை தெரியுதா உங்களுக்கு? பாஜக ஒரு பக்கம் சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் இது போல் யாராவது டிஃபேம் பண்ணுறாங்களா கோயிலை, அது சார்ந்தவங்க ஃபுல்லாக கேர் பண்ணணும், அதை டேக்கிள் பண்ணணும். ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. கர்நாடகா அரசு இதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை ஓவர் கம் பண்ணி போகிறதுலாம் ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா வாக்கு வங்கின்ற ஒன்று மொழி சார்ந்து மட்டும் இல்லை, மார்க்கம் சார்ந்து பெருசாக இருக்குது. என்ன சொல்ல வரோம் புரியுதா? அதை சதையை விடுறதுக்கு யாரும் விட மாட்டாங்க, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் விடவே மாட்டாங்க. இப்போ இந்த விவகாரம் அப்படி தான் திரும்பி இருக்கு. ஓகே, ரைட்டு. மக்களே, மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். எஃப்எஸ்எல் ரிப்போர்ட் இருக்குல்ல, கண்டிப்பாக வரப்போகுது கொஞ்ச நாளில். அந்த ரிப்போர்ட்டில் என்ன விஷயம் ரிசல்ட்டாக வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா அந்த ரிப்போர்ட்டில் இருக்க ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இதுக்கப்புறம் எக்ஸிமேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்குமா இல்லை இதோடு முடிச்சுவாங்கன்ற முடிவே எடுக்கப்படும். அது கூடவே விசில் ப்ளோவர் சார்ந்து அவர் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது சார்ந்தும் SIT ஒரு முடிவுக்கும் வந்துருவாங்க. இது எல்லாத்தையும் முடிவு பண்ண போகிறது அந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி கொடுக்க போகிற ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுதான் மக்களே. ஸோ என்ன ரிசல்ட் வரும்னு நீங்கள் அசியூம் பண்ணுறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.